Aadheeswaran story டைம்ஸின் சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில நாட்களாக மேற்கு வங்காளத்தின் கொல்கத்தா மட்டுமில்லாது இந்தியாவின் அனைத்து மாநிலங்களிலும் மிகப்பெரிய ஒரு கொந்தளிப்பும் அதிர்ச்சியும் போராட்டங்களும் வெடித்து கொண்டிருக்கிறது. அது என்ன அப்படின்னா, கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஒரு பாலியல் வன்கொடுமை மற்றும் படுகொலையான சம்பவம் நடந்திருக்கு. அது எங்கே அப்படின்னா கொல்கத்தாவில். இந்த செய்தியெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அந்த செய்தியை பற்றி நாம் கொஞ்சம் பேசுவோம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கொல்கத்தாவில் இருக்கிற பழமையான ஆர்ஜிகர் அப்படிங்கிற அரசு மருத்துவமனையில தான் இந்த கொடூரமான வன்புணர்வு படுகொலை சம்பவம் நடந்திருக்கு. சம்பவம் நடந்தது கடந்த 8ஆம் தேதி ஆகஸ்ட் நடந்திருக்கு. அன்னைக்கு இரவு பணி முடிச்சுட்டு அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி, அதாவது இந்த கல்லூரியிலே மருத்துவம் படிக்கிற முதுகலை படிக்கிற பயிற்சி மருத்துவராகவும் வேலை செய்கிற அந்த மருத்துவ மாணவி இரவு பணி, தன்னோட இரவு வேலையை முடிச்சுட்டு, டியூட்டி டைம் முடிச்சுட்டு விடியற் காலையில் 3 மணிக்கு போய் அங்கே இருக்கிற செமினார் ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்தரங்கம் ஒரு ஹால் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து படுத்து தூங்கியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு ஓய்வெடுக்கிறதுக்கு தனியாக அறைகள் ஒதுக்கப்படலை, கொடுக்கவும் படலை. அவங்க வந்து அங்கே இருக்கிற சிகிச்சை பண்ணுற இடத்துலயே படுக்கிறதுக்கு வசதிப்படாது. அங்கே சிகிச்சையாளர்கள், நோய் சிகிச்சை பெறுறவங்களும் இருப்பாங்க, அவங்களுக்கு கூட இருக்கிற உதவி செய்யக்கூடிய அட்டண்டர்னு சொல்லக்கூடியவங்களும் இருப்பாங்க. அப்படின்றதுனால இந்த மருத்துவர் அங்கே நிம்மதியாக தூங்க முடியாது அப்படின்றதுக்காக இவங்க அந்த செமினார் ஹாலில் போய் படுத்திருக்காங்க. அப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. விடியற்காலையில் தூங்கினா எப்படி தூங்குவாங்கன்னு தெரியும் எந்த ஒரு மனிதரும். அதுவும் இல்லாமல் இரவு பணியெல்லாம் செய்துட்டு படுத்தாங்கன்னா அடிச்சு போட்ட மாதிரி தூக்கம் வரும். அப்படி தூங்கிட்டு இருந்தவங்க அதற்கப்புறம் காலையில் 10 மணிக்கு மேலே தான் அவங்க இறந்ததாகவே தெரிஞ்சிருக்கு. அதுவும் அரைகுறை ஆடையோடு அப்படி கிடந்தது. படுகொலையாக உடம்பு பயங்கரமாக சிதைக்கப்பட்டு இறந்து கிடந்தது தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த இறந்து கிடந்தது பற்றி தகவல் தெரிஞ்சு அந்த மருத்துவக் கல்லூரியோட முதல்வர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அவர் தகவல் சொன்ன பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. முதல்ல அவர் இந்த உடம்ப பார்த்துட்டு பரிசோதனைலாம் செஞ்சுட்டு தான் முடிவு சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் தற்கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதை முதல்ல வந்து அவர் தப்பா சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்தது அந்த மருத்துவ மாணவியோட பெற்றோருக்கு வந்து தகவலை தெரிவிச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, சாதாரணமாக அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை உங்க மகளுக்கு அப்படின்னு முதல்ல சொல்லியிருக்காங்க. அதை கேட்டுட்டு அவங்க வர அந்த நேரத்தில் அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிடத்துக்கு மேலே சொல்லி அவங்க வந்து உங்க மகள் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவலை கொடுத்து பொய்யாக அவங்களுக்கு அங்கே வர வச்சு அதுக்கப்புறம் அவங்கள பார்க்க விடாம ஒரு 3 மணி நேரம் அவங்கள காக்க வச்சு இப்படிலாம் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் தான் இந்த பிரச்சனை மருத்துவக் கல்லூரி மற்ற மாணவ மாணவிகள், இது தவிர மருத்துவர்கள் எல்லார்கிட்டையும் ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி அவங்களுக்கு நீதி வேணும்னு சொல்லி போராடி இருக்காங்க. இப்படி போராடி இருக்கிற இந்த சூழ்நிலையில அப்ப அந்த சிசிடிவி கேமரா எல்லாம் பார்த்தப்ப சஞ்சய் ராய் அப்படிங்கிற 33 வயசுள்ள ஒரு சைக்கோ இளைஞன், அவன் தான் இந்த படுகொலையான பாலியல் வன்புணர்வு சேர்த்த ஒரு மிக கொடூரமான ஒரு கொலையை செய்திருக்கிறான் அப்படின்ற தகவல் வந்திருக்கு. அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல வேலை செஞ்சிட்டு இருக்கிறான். அது தவிர இந்த மருத்துவமனை வளாகத்திலே இருக்கிற சோதனை சாவடி, அதாவது காவல்துறை வச்சிருக்கிற ஒரு சோதனை சாவடி இருக்கு இல்லையா, அதுலயும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனா இருக்கிறான். இவன் அந்த நடு இரவுக்கு அப்புறம், அதாவது அந்த விடியற் காலை தாண்டி அவன் இதுக்குள்ள வந்திருக்கிறான். எங்க இந்த பொண்ணு படுத்து தூங்கி இருக்கிற அந்த செமினார் ஹாலுக்கு வந்திருக்கிறான். வந்து இந்த ஒரு கொடுமையை நடத்தினது கிட்டத்தட்ட ஒரு 4 மணிக்கு மேல அப்படி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த 4 மணிக்கு மேல அவன் பண்ண அந்த கொடூரம் மிக பயங்கரமா வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பொண்ணோட உடல் படு பயங்கரமா சிதைக்கப்பட்டிருக்கு, கழுத்து நெரிக்கப்பட்டிருக்கு, அவருடைய அந்த தைராய்டு கிளாண்ட் அந்த பக்கத்துல இருக்கிற இடம்லாம் ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு, நசுக்கப்பட்டிருக்கு. இது தவிர அவளோட அந்த பொண்ணோட பெல்விஸ் போன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடுப்பு எலும்பு அதுவே நொறுங்கப்பட்டிருக்கு. அந்த பொண்ணுக்கு 31 வயசு தான் ஆகுது. ஆனால் கடுமையா ஒரு உறுதியா இருக்கும்னு சொல்லுவாங்க அந்த இடுப்பு எலும்பு எல்லாருக்குமே, அது அவ்வளவு சீக்கிரத்துல உடையாது அப்படின்னா. ஆனா அந்த எலும்பு உடையிற அளவுக்கு நடந்திருக்குன்னா அது மிக கொடூரமா நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. இது தவிர அந்த பொண்ணோட கண்கள்ல இருந்துலாம் ரத்தம் வந்திருக்கு. காரணம் என்ன, கண்ணாடி போட்டிருக்கு அந்த பொண்ணு அப்படின்னாங்க. அந்த கண்ணாடி குத்தப்பட்டு அந்த பாதிக்கப்பட்டு அதுல இருந்துலாம் கூட வந்திருக்கும் அப்படின்னு. அது தவிர இறந்த அந்த பொண்ணு போராடி இறந்திருக்கும் போல. அப்படி இறந்த பிறகும் கூட மிக கடுமையாக கொடூரமா பாலியல் வன்புணர்வு செய்திருக்கிறாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவ்வளவு மோசமாக அந்த உடம்பு இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன கருதுறாங்க அப்படின்னா, இது ஒருத்தனால செய்யப்பட்டதா இருக்காது, கண்டிப்பாகவே இதை பல பேர் செய்திருக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. கூட்டு பாலியல் வன்புணர்வு கொடுமைன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி கூட இதை செய்திருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகங்கள் இங்கே வந்திருக்கு. இதையொட்டி அங்க உள்ள மருத்துவ துறையை சேர்ந்தவர்கள் அத்தனை பேருமே மிகப்பெரிய போராட்டத்தில் இறங்கியிருக்கிறாங்க, இதுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இது இப்போ நாடெங்கும் இந்த மருத்துவத்துறை மாணவர்கள், அது தவிர மருத்துவர்கள் எல்லாருமே, இந்த செவிலியர்கள் எல்லாருமே வந்து வீதிக்கு வந்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. இது தமிழ்நாட்டிலையும் இருக்கு. தமிழ்நாட்டிலையும் உள்ள மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாருமே கூட போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பாண்டிச்சேரியிலையும் இதுக்கான போராட்டங்கள் இப்போ வளர்த்துக்கிட்டு வருது.